வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, வாழைக்காயில் காரக்கறின்னு பண்ண போகிறோம். இது நல்லா இருக்கும். இதுக்கு வேக எல்லாம் வைக்க வேண்டாம். நல்லா தோலியை சீவிட்டு நல்லா அலம்பி இந்த மாரி ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரியும் கட் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். இப்போ என்ன பண்ணுறேன், நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் சுட்ட எண்ணெய் இருந்தது அதை விட்டுருக்கேன். கடுகு போட்டுருக்கேன். இதுக்கு வேறு எதுவும் தாளிப்பு கிடையாது. வேணுங்கிறவா வேணால் உடச்ச உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். இதே மெத்தடில் உருளைக்கிழங்கு பண்ணிடலாம், சர்க்கரை கிழங்கு பண்ணிடலாம், சேனக்கிழங்கு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இதே மாதிரியே நான் இன்றைக்கி வெறும் காரப்பொடி போட்டு பண்ண போகிறேன். இங்கே வந்து காரப்பொடி போட்டு பண்ணலாம். பொடி வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன்னா அந்த பொடியை இறக்கி வச்சு போடலாம். கடுகு வெடிக்கிறது. இப்போ நான் வந்து வாழைக்காயை போட்டேன், நறுக்கி வச்ச வாழைக்காயை போட்டேன். நீங்கள் எந்த டிஷ் பண்ணாலும் முத முதல் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த இது ஒத்து வருது, பிடிக்கிறது அப்படின்னா அப்புறமா நிறைய பண்ணுங்க. இதேமாரி பண்ணலாம். இந்த வெறும் காரப்பொடி போட்டு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பொடி வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன்னா அந்த பொடியை போட்டு பண்ணிடலாம். அது போய் தனியா பொடியை போட்டு பண்ணிடலாம். கருவேப்பிலை பொடி, புதினா பொடி, அதுக்கப்புறம் வந்து பருப்பு பொடி, இட்லி மிளகா பொடி, இந்தமாரி நம்ம பாத்திரம் நிறைய பொடிகள்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அது எல்லாத்தையும் போட்டு பண்ணலாம். ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஜலம் விட வேண்டாம், வேக வைக்க வேண்டாம், தண்ணி தெளிக்க வேண்டாம், ஒன்றுமே பண்ண வேண்டாம். இப்போ இதுக்கு இப்போவே உப்பை போட்டுருங்கோ. வதங்கும் போதே உப்பையும் போட்டுருங்கோ. பெருங்காயம் ஜலம், பெருங்காயம் சில பேர் பிடிக்கலேம்பா, பிடிக்காதவா அவாய்ட் பண்ணிக்கலாம், வேணுங்கிறவா விட்டுக்கலாம். இதுலேயே கூட உங்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அதை வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு அதை இந்த கடுகு தாளிச்ச உடனே அதையும் போட்டுண்டு அதுக்கப்புறம் வதக்கி கத்திரிக்காயும் போட்டுண்டு நல்லா வதக்கி பண்ணலாம். மூடி வைங்கோ. மூடி வைக்கிறதுனாலனா இந்த ஆவி இதில் பட்டு பட்டு ஜலம் வேர்த்து வேர்த்து விடும், அதுலேயே அது வெந்துடும். இது வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன். வெந்து வரட்டும், வதங்கி நல்லா வரட்டும், பார்க்கலாம்.
இப்போ நம்மளுடைய வாழைக்காய் காரக்கறி ரெடி ஆகிட்டு நான் எடுத்து ஆஃப் பண்ணிடுறேன். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவாளுக்கெல்லாம் பார்த்த உடனே தெரியும். யங்ஸ்டர்ஸாக இருந்தால் தெரியல அப்படின்னா அப்படி கரண்டியால் அப்படி நசுக்கி பாருங்கோ, இந்தமாரி கட்டாகும். அப்படி இல்லைன்னா இப்படி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்தமாரி ஒரு கத்தியை எடுத்துட்டு இந்த பாருங்கோ, இந்த மாரி வந்ததுன்னா வெந்துடுத்துன்ட்டு அர்த்தம். நம்ம எப்படி இட்லிக்கெல்லாம் கத்தியை விட்டு பார்க்குறோம், கேக் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி இது பண்ணுறோம் இல்லையா, அந்த மாரி தான் இதுவும். இந்த மாதிரி கத்தியை விட்டுட்டு கட் பண்ணி பார்த்தா ஈஸியாக வரணும். வந்துச்சுன்னா அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நான் சொன்ன மாதிரி இதே மெத்தடில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதே மெத்தடில் சேனைக்கிழங்கு, சர்க்கரை கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாம் பண்ணலாம். இதுலேயே இன்னும் வேறு மெத்தடு கூட நிறைய மெத்தடில் பண்ணிடலாம். அப்பப்போ நம்ம ஒன்று ஒன்று பண்ணும்போது பார்க்கலாம். இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.